இயேசு கதவை திறந்தார், யாராலும் அடைக்க முடியவில்லை. இயேசு கதவை அடைத்தார், யாராலும் திறக்க முடியவில்லை. Come on. இயேசு கதவை திறந்தார்.
கமான், திரும்ப ஒரு தடவை கேட்போமா? Once more.
இயேசு கதவை திறந்தார், யாராலும் அடைக்க முடியவில்லை. இயேசு கதவை அடைத்தார், யாராலும் திறக்க முடியவில்லை. Come on. இயேசு கதவை திறந்தார்.
வாவ், அருமையான பாடல்ல. இயேசு கதவை திறந்தார். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்களோட என்னோட கவலை, கண்ணீர், கஷ்டம், கதவு மூடி இருக்கும்போது வீடு என்னாகும்? இருட்டடைஞ்சு போய் கிடக்கும். பாலடைஞ்ச பங்களா மூடி கிடக்கும். ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ கதவை திறக்கும் பொழுது என்னது? வெளிச்சம், இந்த வீட்டிற்கு சமாதானம், தனி மனிதனாகிய உங்களுக்கு எனக்கு சந்தோஷம். அப்போ யாராலும் தடுக்க முடியவில்லை. நல்லா பாடுறாள் இந்த பிள்ளை. அதாவது தாவீது என்ன பண்ணாப்லையா, உடன்படிக்கை பெட்டியை தூக்கிட்டு வரும்போது, ஆ உடன்படிக்கை பெட்டி என் கையில கிடைச்சிடுச்சு, கோழி விளையாடிக்கிட்டு குண்டு விளையாடிக்கிட்டு கவட்டையில, இந்த கிராமத்துல சொல்லுவோம், வக்கடிச்சுக்கிட்டு அலையிறியல, பொறுப்பத்த ப பயலாக இருக்கியா, ஏதாவது பொறுப்பா ஏதாவது வேலை பாரு அப்படின்னு இருந்த தாவீதுக்கு ராஜ்யபாரம் கிடைச்ச உடனே தாவீது என்ன பண்ணார்? உடன்படிக்கை பெட்டியை வச்சுக்கிட்டு சந்தோஷத்துல ஆடினார். அந்த மாதிரி உடன்படிக்கை பெட்டிக்கு முன்னாடி அந்த மாதிரி இந்த புள்ள எவ்வளோ ஒரு மகிழ்ச்சி இல்லை, அவளுக்குள்ள அவ்வளோ ஒரு சந்தோஷம். இயேசு கதவை திறந்துட்டார். என் வாழ்க்கையில மட்டும் கிடையாது, இந்த நான் பாட்டு பாடுறதை கேட்கிற என்னோட திருச்சபை விசுவாசிகள் உங்க எல்லாரோட வாழ்க்கையிலையும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வெளிச்சத்தை கொண்டு வந்துட்டாங்க. உன் இருளடைஞ்ச வாழ்க்கை நல்லாயிடுச்சு, கவலைப்படாத.